ஒன்று எண்ணங்கள் கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் தாண்டி இங்க வந்திருக்குன்னா, ஏன்னா நாம வந்து மனிதனால் பிறந்துட்டோம். நாம எப்போ எவ்வளவு காலங்கள் இந்த உலகத்துல வாழ போறோம் நமக்கு தெரியாது. நம்ம எப்போ வாழ்ந்து போக போறோம்ன்றது தெரியாது. ஆனா இருக்கும் காலங்களில் நாம எதா யாருக்கா செய்யணும், ஒரு 4 பேருக்கு நன்மை செய்யணுன்ற அந்த நோக்கத்தோட நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் அங்கீகாரம் வழங்கக்கூடிய ஒரு கூட்டம். அவருடைய பொது சேவைக்காகவும் பொது சேவை மக்கள் ஆர்வத்திற்காகவும் அவர்களுக்காக அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் வழங்கக்கூடிய ஒரு கூட்டமாக அமைய உள்ளது. ஏனென்றால் இதில் அந்த கூட்டம் தேசிய தலைமை வராருன்னா கண்டிப்பா வந்துருவாரு, அது சிறப்பா நடக்கும் அந்த கூட்டம். அது போல இப்போ சுதந்திர தினத்தன்று தேசிய தலைமை மாநில தலைமை இங்க வருகை தராங்க. அப்போ அந்த சுதந்திர தின விழா வந்து சிறப்பா கொண்டாட போறோம். இதுல நாம சொன்னல இப்ப 40 மாணவர்கள், இந்த மாணவர்களுக்கு என்னெல்லாம் பண்ண போறோம் அப்படின்னு மாணவர்களுக்கு விருது வழங்குறோம், நம்ம அமைப்புடைய டாலர் கொடுக்குறோம், நம்ம சான்றிதழ் கொடுக்குறோம். காலையில நம்ம வந்து கொடியேற்றம் முடிச்சுட்டு அந்த பசங்களுக்கு அந்த விருதுகளை வழங்கும் விழா வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் மாணவர்களுக்கு, அதுக்கப்புறம் நமக்கு கொடுக்குறாங்க. அந்த விழா நடக்குது. இது மேல்நிலைப்பள்ளி, தொழுப்பேடு பள்ளி, ஒரத்தி பள்ளி, அனந்தமங்கலம், எலப்பாக்கம், கிழப்பாக்கம், அப்புறம் சோத்துப்பாக்கம் என்ற 7 பள்ளிகள் 8 பள்ளிகள் வரும். இதோட இந்த பள்ளிகளுக்கு யாரெல்லாம் இதுல போயிட்டு கலந்துக்கிறாங்க, யாரெல்லாம் போயிட்டு தலைமையில பேச போறாங்கன்னா, மாவட்ட செயலாளர் என் வெங்கடகிருஷ்ணன், அப்புறம் மாவட்ட துணை செயலாளர் ஏ பிரபாகரன், மாவட்ட பொருளாளர் கே அல்லாபாஷா, மாவட்ட துணை பொருளாளர் டபிள்யூ ஜேஜஸ், மாவட்ட இணை துணை செயலாளர், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஆறுமுகம், அச்சிரப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் பிரபுராஜ், சித்தாமூர் ஒன்றிய தலைவர் ஏ கிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் முரளிதரன். இவங்கெல்லாம் இவங்க இந்த 8 பேருமே அந்த பள்ளி தலைமை ஆசிரியர் போயிட்டு அணுகணும். அதுல நம்ம இந்த ஒரு வாரம் உங்களுக்கு டைம் இருக்குது. 7ஆம் தேதி போல நீங்க ஆரம்பிக்கணும். அதுல நமக்கு கொடுக்க வேண்டிய தேதி 25/7 அன்று அந்த லிஸ்ட் எல்லாத்தையும் கொடுத்துடணும். சரிங்களா? அரசு மேல்நிலைப்பள்ளி ஆண்கள் பள்ளியில் 10 to 12 முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்று 6 மாணவர்களும், மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 6 மாணவர்கள், அதாவது 10, 12 முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம். அச்சிரப்பாக்கத்தில் அதாவது ஆண்கள் பெண்கள் அப்படின்னு 12 பேர், அதுலயே 12 பேர் கரெக்டாக ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தொழுப்பேடு பள்ளியில பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ஆண்கள் பெண்கள் எல்லாமே சமமாக தான் படிக்கிறாங்க. அதுல 6 பேர் தான் நம்ம தேர்வு செய்ய முடியும். அதுல 10, 12. ஒரத்தி பள்ளியில 10, 12, அதுல ஒரு 6 மாணவர்கள். அனந்தமங்கலம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் இருக்காங்களான்றது தெரியல. ஆனால் நமக்கு 12 பேரோட லிஸ்ட் வந்திருக்கு. அந்த 12 பேருக்கு எங்க கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நான் பார்த்துருக்கோம். ஸோ இதில் நாம முடிஞ்சால 12 பேருமே நம்ம கண்டிப்பாக கொடுத்துருவோம். அனந்தமங்கலம் பள்ளியில் ஒரு 12 மாணவர்கள். அதில் எலப்பாக்கத்தில் அது ஆண்கள் பெண்கள் ஒன்றா தான் 10, 12 அது தேர்வு செஞ்சுருக்கோம். அப்புறம் கிழப்பாக்கம் பள்ளியில் ஒரு 6 மாணவர்களை தேர்வு செய்கிறோம். அதுக்கு அப்புறம் நம்ம சோத்துப்பாக்கம் பள்ளியில் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றதும் ஒரு ஏம் இருக்குது. நம்ம நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு இருந்தால் அவர்கள் வந்து இதற்கு முழுமையாக நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அந்த பள்ளியை நம்ம பண்ணுறோம். அதுபோல் மொத்தத்தில் நம்ம வந்து நம்மளுடைய கணக்கு ஒரு 40 மாணவர்களுக்கு பண்ணணுன்றது தான் இங்கே நம்ம வந்து ஏம் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இதுக்கு போதுமான நிதிகளும் நமக்கு தேவைப்படுது. அந்த போதுமான நிதிகள் அப்போ எப்படி பண்ணுறோம்? மாதமாக சந்தா வசூலிக்கிறோம். இதில் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 21 பேர் இங்கே இருக்காங்கன்னா அந்த 21 சந்தா தான் நமக்கு மாதம் மாதம் வந்துட்டு இருக்குது. இன்னும் நிறைய பேர் தராமலே இருக்கிறாங்க. இப்படி இருந்தால் நம்ம இந்த பொது சேவை செய்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.